Hi, hello, வணக்கம் and welcome to the show
Cinema with Kanimas and with Roshini.
with me Vijay Daya So இன்னைக்கு இந்த ஷோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுட சுட சினிமா செய்திகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். அந்த வகையில செய்தி நம்பர் 1 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கத்தி பட வில்லன் பத்தி தான். அழகா இருந்தாரு. அவர் பேர் neilnitinmukesh. அவர் பத்தி என்ன செய்தி ரோஷினி?
அவர் வந்து கத்தி மூவி தான் லாஸ்டா தமிழ்ல பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையுமே தாண்டி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, ஒரு ஆக்டர் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து 10 ஃபிலிம்ஸ் சூப்பரா பண்ணியிருப்பாங்க. அதுல ஒரு சிலது வந்து ஃப்ளாப் ஆயிருக்கும். ஆனாலுமே அவங்கள வந்து இன்னுமே ஆக்ட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க, செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன மாதிரி ஆள்களுக்கெல்லாம் வந்து செலிப்ரேட் ஏன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தோம்னா, இவ்வளோ அழகா இருக்கிறேன் நானு, கத்தி மூவில நான் ஒரு பெரிய ரோல் வேற பண்ணியிருந்தேன் வில்லன் கேரக்டர்ல, அவ்வளோ ரீச் ஆயிருந்தது. இது எல்லாத்தையுமே தாண்டி ஆக்டர்ஸ்க்கு மட்டும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களே, எங்களுக்கும் கொடுங்க. அது இல்லாம ஒரு மூவில வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருந்ததுன்னா அது ஏன் ஒரு சில பேருக்கு மட்டும் கிரெடிட்ஸ் கொடுக்குறீங்க, எங்களை மாதிரி ஆளுங்களுக்குமே நீங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
எனக்கு ஒரு டவுட், இவர் ஃபிளாப் ஆனா திருப்பி கூப்பிடுறான்னு சொல்றது நெப்போட்டிசம் குறிக்கிறாரோ?
மேபி இருக்கலாம். ஆனா
சோ ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரி பத்தி தானே பேசியிருக்காரு.
தமிழ் இண்டஸ்ட்ரி பற்றி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ
ஆனா நல்லா தானே இருக்காரு மனுஷன். பாலிவுட்ல போய் நல்லா தான் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. And he is not a Tamil actor. ரெகுலரா அவரை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில கூப்பிட, பட் இருந்தாலுமே அந்த கதைக்கு தேவைப்பட்ட இப்போ வித்யுத் ஜம்வால் வந்து தமிழ்ல படங்கள் பண்ணதா இருக்கட்டும், இல்ல மலையாள ஹீரோஸ் வந்து பண்றதா இருக்கட்டும், இன்னைக்கு பேன் இண்டியான்னு வந்ததுல கலப்படம்னு ஒண்ணு நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ மேபி தெரில, ஹோப்ஃபுல்லி அவரை தமிழ்ல பார்ப்போம்.
அடுத்து என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய மாரி செல்வராஜ் வந்து DNA movie audio லான்ச்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் தெரியுமா உங்களுக்கு அது?
எஸ், அவர் வந்து அந்த படம் வந்து இயக்கிட்டாரு, சக்சஸும் ஆயிடுச்சு, இதை ஏன் இப்போ சொல்லணும் அப்படின்றது. சோ என்ன அப்படின்னா, பரியேறும் பெருமாளுக்கு நான் atharvaaவை தான் சாய்ஸா வச்சு எழுதினேன் அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்லியிருக்காரு இல்லையா?
இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவில அவர் ஆக்ட் பண்ணாதனால எனக்கு ரொம்ப சோகமா இருக்குது. என் பொண்டாட்டி கிட்ட வேற போய் நான் சொன்னேன் இந்த விஷயத்த, நான் வந்து atharvaaவை தான் வச்சு இந்த படம் எடுப்பேன். ஏன்னா முரளி சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவரு. அவருடைய மூவிஸோடைய எல்லா ஸ்கிரிப்டுமே நான் பார்த்துருக்கேன். அது இல்லாமல் அவர் ஆக்ட் பண்ண ரோல்ஸுமே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கும். அதனாலதான் வந்து atharvaaவையும் வந்து நான் எடுக்கணும்னு நினைச்சேன். அது இல்லாமல் இன்னொரு பக்கம் atharvaaவோடைய ஆக்டிங்குமே நல்லா இருக்கும்னால தான் நான் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சின்ன வயசுல இருந்து நான் வர பார்த்துட்டு வந்தேன் atharvaa எப்படி வளர்ந்துட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து இதை வந்து நான் சொல்லணும்ன்ட்டு இல்லை. ஆனா 7 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த விஷயம் தான் இன்னைக்கு வரைக்கும் நான் ஞாபகம் வச்சிருக்கேன். அது வந்து நான் இங்க சொல்லணும்னால தான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இது கதிருக்கு எவ்வளோ ஹார்ஷா இருந்திருக்கும். அந்த படத்துல நடிச்சது கதிர் தான் இல்லையா? சோ அவர் நல்லா நடிச்சு சக்சஸும் வந்துடுச்சு. அண்ட் அவரை நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க.
இத வந்து Atharvaa was the first choice முடிச்சிருக்கலாம். நான் வருத்தப்படுறேன் இது அப்படின்னா இப்ப கதிருக்கு என்ன தோணும், என்ன வச்சு பண்ணது உங்களுக்கு இதுவா இல்லையா அப்படின்ற மாதிரி.
அது இல்லாம நம்மளுடைய atharvaa சார் வேற சொல்லியிருக்காங்க, நான் வந்து இந்த மூவில ஆக்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு நான் வந்து மிஸ்லாம் பண்ணல, அது இல்லாம நான் ரிக்ரெட்டும் பண்ணல சார், இந்த மூவில கதிர் ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சொல்லிட்டு வேற சொல்லியிருக்காரு. அது இல்லாம இந்த மூவி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் வேற அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே, இந்த படத்துல பாத்தீங்கன்னா நிமிஷா சஜயன் வேற இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு ஒரு சூப்பரான ரோல் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. தகவலும் வெளி வந்திருக்கு. என்ன படத்துல யார் இருந்தாலும் நல்ல கேரக்டர்னா ஊ பில்டப்லாம்.
என் பேரு கிருஷ்ண.
பெரிய மியூசிக் டைரக்டர், கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய anushkashetty மேம் வந்து இந்த படத்துல நடிக்க போறதா வந்து தகவல் வருது. ஆனா அது உண்மையா இல்ல வதந்தியான்னு இன்னுமே யாருக்குமே தெரியல. நீங்க வந்து சொல்லுங்க, அது என்னவா இருக்கும்?
ஆக்சுவலா அனுஷ்காவும் கார்த்தியும் வந்து அலெக்ஸ் பாண்டியன் ஒரு படத்துல வந்து நடிச்சாங்க. செம ஃபிளாப். அதுக்கு முன்னாடி இவங்க என்ன படத்துல நடிச்சாங்க அப்படின்னு தெரியல. சகுனில கார்த்தியோட படத்துல ஒரு கெஸ்ட் ரோலா வந்து வருவாங்க. ஸோ கைதி வந்து பார்ட் 1ல ஃபீமேல எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்க ஆக்சுவலா வந்து. ஸோ kathi2 எப்படி இருக்கும்னு பார்த்தா அந்த ஜெயில்ல முடிச்சாங்கல்ல, ஜெயில் சீக்வன்ஸ். ஸோ அன்போட கதை, இவங்க எப்படி இணைஞ்சாங்க, என்ன பகைன்னு. ஸோ அதுக்குள்ள வந்து ஒரு பெண் வர்றது வந்து எப்படிப்பட்ட கதைக்களமா இருக்கும் அப்படின்றது. அண்ட் அனுஷ்காக்கும் லாங் கேப் ஆயிடுச்சு இல்ல தமிழ்ல.
கண்டிப்பா. அதனால வந்து நடிக்க போவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, அவங்க டானான அதாவது பெரிய கதாபாத்திரத்துல தான் வந்து இந்த மூவில ஆக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்டேட் வரும்னு நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோம். பார்ப்போம் என்ன வருதுன்ட்டு.
ஆக்சுவலா இந்த மாதிரி எல்லாம் தெலுங்குல அனுஷ்கா வச்சு எடுத்துட்டாங்க. டாலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அனுஷ்கா தான் லேடி சூப்பர் ஸ்டார் தெரியுமா? So hopefully let's wait and see Tollywood lady super star என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்க, லேடி சூப்பர் ஸ்டார்னா உங்களுக்கு யார், அனுஷ்காவா நயன்தாராவா அப்படின்னு?
அதெல்லாம் தட்ட முடியாது.
நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பிரேமாலு மூவி ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த மூவிக்கு அப்புறம் பிரேமாலு 2 எப்போ ரிலீஸ் ஆகும்னு ஃபேன்ஸ் கிட்ட நிறைய எதிர்பார்ப்பு வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில வந்து இந்த மூவி எடுக்க போறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மூவி வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் தெரியுமா உங்களுக்கு?
ஏன்னா mamithabaiju வந்து மலையாளம் இண்டஸ்ட்ரியில இருந்து தமிழுக்கு வந்துட்டாங்க. தமிழ்ல அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ல பிஸியா இருக்காங்க. ஜனநாயகன் பண்ணிட்டு இருக்காங்க, கூலியில ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் 2-3 தமிழ் பிலிம் சைன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். What are தோஸ்ன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
vishnuvishal சாருடைய மூவிலையுமே ஆக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவியோடைய ஸ்கிரிப்ட் வந்து நல்லா இருந்தது முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து இந்த மூவியோடைய ஸ்கிரிப்ட் வந்து ஹீரோ ஹீரோயினுக்கு பொருந்தல, அதனால வந்து இதை டிராப் பண்றோம் சொல்லிட்டு இந்த மூவியோடைய இயக்குனர் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த இயக்குனர் என்ன பண்ண போறாருன்னா, வேற ஒரு மூவி வந்து இப்ப எடுக்க போறாரா இந்த மூவி டிராப் பண்ணதுனால
ஆப்வியஸ்லி ஒரு படம் கை கொடுக்கலன்னா இன்னொரு படம் நம்ம எடுத்துதானே ஆகணும். என்னடா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அப்படின்னு தான் இருக்குது இது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
ஓகே,
அடுத்து என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய vishnuvishal சார் வந்து ராட்சசன் மூவில ஆக்ட் பண்ணியிருந்தாரு. அதே டைரக்டர் கூட இன்னொரு மூவி இப்போ பண்ணிட்டு இருக்காரு. என்ன மூவி தெரியுமா உங்களுக்கு?
என்ன மூவி?
இரண்டு வானம் சொல்லிட்டு ஒரு மூவில வந்து டைரக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. அது மாதிரி ஆக்ட் பண்ணி முடிச்சிருக்காரு நம்மளுடைய vishnuvishal சார் அந்த மூவில. அது இல்லாம அந்த மூவில தான் நம்மளுடைய mamithabaiju மேமுமே ஆக்ட் பண்ணிருக்காங்க.
எஸ், ஸோ mamithabaiju வந்து இப்போ மோஸ்ட் வாண்டட் ஹீரோயினா இருக்காங்க. பாப்போம் இவங்களுக்கு எப்படி ரோல் இருக்க போகுதுன்னு. ஆக்சுவலா ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்னு தான் வந்து இதுவுமே சொல்லியிருக்காங்க. அண்ட் vishnuvishal வந்து தேர்ட் டைமா இவர் கூட இணையறாரு இல்லையா? ஸோ முதல்ல வந்து இந்த டைரக்டர் காம்போவோட நம்ம முண்டாசுப்பட்டி பார்த்தோம். அடுத்து என்ன படம்?
நம்மளுடைய ராட்சசன் மூவில பண்ணாரு.
ஸோ ராட்சசனும் ஹிட்டு, முண்டாசுப்பட்டியும் நல்லா இருக்குன்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அதே காம்போல வரும்போது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் ஹிட்டா ஃபிளாப்பான்னு.
நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய kotasrinivasarao அவர்களுடைய உடல்நிலை
உடல்நிலை வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது நமக்கு பார்க்க. ஏன்னா எவ்வளவு போல்டான வில்லனஸ் ரோல்ஸ்ல எல்லாம் நம்ம வந்து அவரை பார்த்திருப்போம். அண்ட் கோ மூவில ஏய் போலீஸ் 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 அந்த சீன்லாம் வந்து ஆக்சுவலா சூப்பர்.
Police police.
And சாமி படத்துல எல்லாம் தெரிக்க விட்டுருப்பாரு, ஓகேவா? So she's a 2K kid, இதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. But such a legendary actor அவரு. அவருக்கு வந்து உடல்நிலை சரி இல்லாம அப்படியே கொஞ்சம் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தம் தெரிவிக்கிற செய்தியா தான் வந்து இருக்கு. ஸோ அந்த போட்டோஸை நீங்க வந்து பாருங்க. ஸோ ஓகே மக்களே, இன்னைக்கான செய்திகள் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே நாங்க உங்களுக்கு சொல்லிட்டோம். மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி சினிமா வித் கனிமால உங்களை சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.
and Roshini.